ஹலோ கைஸ், இன்றைக்கி ஒரு டெம்பிள் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்விடேஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு பிரணயனோட பர்த்டேக்கு. ஸோ இன்விடேஷன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சாமி கிட்ட வச்சு ப்ரே பண்ணலான்னு டெம்பிளுக்கு தான் கிளம்பிட்டோம். நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கப்போ ஃபர்ஸ்ட்டு வந்து எனக்கு ஃபிஃப்த்து மந்தில் ஜடை வந்து இந்த டெம்பிளில் தான் வடித்தாங்க. ஸோ அப்போவே வந்து பாப்பா பிறந்துட்டா வந்து தூக்கிட்டு வந்து காமிக்கிறேன்றது தான் வேண்டுதல். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேவே வரப்போது இன்னும் அந்த டெம்பிளுக்கு போகலன்னு பர்த்டேக்கு முன்னாடியே வந்து பாப்பாவை வந்து கோயிலுக்கு கூப்பிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இன்விடேஷன் எடுத்து போயிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இன்விடேஷன் வந்து சாமிக்கிட்ட வச்சு நல்லா ப்ரே பண்ணிட்டு வரலான்னு நான், ஹஸ்பண்ட், பாப்பா, என்னோடய அம்மா நாலு பேருமே வந்து டெம்பிள் போனோம். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் போய் டிக்கெட் எடுத்துகிட்டு ட்ரெயின் வந்து உடனே ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்துருச்சு. ஸோ வந்து ஒன் ஹவர் எடுத்துச்சு கரெக்ட் எக்ஸாக்டாக. ஒன் ஹவர் கழித்து வந்து நாங்கள் வந்து புட்லூர் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். புட்லூர் ஸ்டேஷன்லேருந்து ஒரு க்ராஸ் பண்ணணும் அந்த சைட் போகிறதுக்கு. ஆட்டோ ஸ்டாண்ட் ரீச் ஆன உடனே வந்து இங்கேவே வந்து பூஜைக்கு தேவையான, அதாவது அர்ச்சனைக்கு தேவையான பொருள்லாம் இங்கேவே வாங்கிடலாம், அங்கே போனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும்னு ஃபஸ்ட்லேயே வந்து அம்மா வாங்கிட்டுருக்காங்க. Because last டைமே வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக போச்சு. அண்ட் வந்து ஆட்டோ ஏறிட்டு ஸ்டேஷன்லேருந்து கோவில் போகிறதுக்கு ஆட்டோவில் தான் போகணும். ஸோ ஆட்டோ ஏறிட்டு டெம்பிள் வந்து ரீச் பண்ணிட்டோம். நாங்கள் போன அன்னைக்கு வந்து ரொம்பவே கூட்டம் இருந்துச்சு, சரியான கூட்டம், நிறைய சீமந்தம் அண்ட் வந்து பயங்கர கூட்டம் இருந்துச்சு வீக்கெண்ட் சண்டே போனதுனால. ஸோ நீங்களும் பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்து சண்டேஸ் போகாதீங்க. வேண்டுதல் ஏதாச்சும் சாமி பார்க்கணுன்னு போகிறீங்கன்னா கூட சண்டே வந்து பிளான் பண்ணவே பண்ணாதீங்க, சரியான கூட்டம். நாங்கள் கிட்டத்தட்ட ரொம்பவே வந்து பிளாங்க் அவுட் ஆகிட்டோம். எந்த லைனில் நிற்கிறதுன்னு. டுவெண்ட்டி ருபீஸ் லைனும் வந்து ஃபுல்லு, ஃபிஃப்டி ருபீஸும் ஃபுல்லு, அப்படியே லைன் தாண்டி வெளியே போயிட்டுருக்கு அந்த லைன், அந்த மாதிரி இருந்துச்சு. எப்படியோ வந்து வந்து ஃபிஃப்டி ருபீஸ் லைனில் வந்து நின்னோம். அண்ட் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த லைன் போயிட்டே இருந்துச்சு. நான் சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள் எவ்வளோ கூட்டம். குழந்தைய தூக்கிட்டு வந்து ரொம்பவே கஷ்டமாயிடுச்சு. வீக் டேஸில் பிளான் பண்ணியிருக்கலாமோன்ட்டு. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து வீக் எண்ட்ஸ் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க. ஸோ அதனால வீக்கெண்ட் பிளான் பண்ணோம். சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள், சரியான கூட்டம். நிறைய வந்து சீமந்தம்ஸ் நிறைய நடந்துருந்துச்சு. அண்ட் சுற்றி வந்து நிறைய பீப்புள்ஸ் இருந்தாங்க. ஸோ லைன்ஸு அண்ட் சாமி பார்க்குறதுக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மேலவே ஆயிடுச்சு லைனில் நிற்கிறதுக்கு. லைன் நின்று நாங்கள் வந்து சாமி பார்த்தோம். சாமிக்கிட்ட உள்ளே போகும்போது வீடியோஸ் வந்து எடுக்கலை. அண்ட் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்பவே பிளஸ்டாக ஃபீல் பண்ணோம். ஃபைனலாக வந்து பாப்பா வந்து டெம்பிள் கூப்பிட்டு வந்து சாமிக்கிட்ட காமிச்சாச்சு. அண்ட் இன்விடேஷனும் வந்து வச்சாச்சுன்னு.
ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு டெம்பிள் போய் சாமி பார்த்த உடனே. அண்ட் வந்து நாங்கள் வந்து வேலை முடிஞ்சிருச்சுன்ட்டு வீட்டுக்கு வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அண்ட் அதுக்கு முன்னாடி வந்து இந்த டெம்பிளில் தான் வந்து பக்கத்தில் டெம்பிள் இல்லை, பக்கத்தில் இருக்க பிளேஸில் வந்து ப்ரெக்னென்ட் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு தொட்டில் வந்து கட்டினேன். ஸோ அந்த சாமியை அங்கேயும் போய் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் வந்து உக்காந்துட்டு கிளம்பிட்டோம். அண்ட் அன்றைக்கின்னு பார்த்து பாப்பாவுக்கு கோல்டு நிறையவே இருந்துச்சு. ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால நாங்கள் கூப்பிட்டு வந்தோம். அண்ட் பக்கத்துலேயே ஒரு டிஃபன் சென்டர் இருந்துச்சு. கரெக்டாக நாங்கள் சாப்பிடும் போது டுவெல் ஒரு லெவன் தேர்ட்டி இருக்கும். பட் டிஃபன் இருந்துச்சு. ஸோ இருக்கிறத வந்து சாப்பிட்டுட்டு எனக்கு கிளம்பிட்டோம். என் பக்கத்தில் வளையல் ஷாப் இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. பட் ரேட் கேட்கும்போது ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வேண்டாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய், thank you.